இந்த இந்த பெயர்களை வச்சு இந்த இடங்களை அடையாளம் காணக்கூடிய பணின்றது வந்துட்டு ஐயா ஒரிசா பாலு அவர்கள் தான் முத முதல்ல தொடங்கினாங்க.
ஆமா.
ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் அந்த பணியை செஞ்சாங்கன்றது. அதற்கு பின்பாகத்தான் நம்ம வந்துட்டு ஆதாரங்களின் அடிப்படையில் பார்க்குறப்போ பாலகிருஷ்ணன் அவர்கள் அதுக்கு பின்பாகத்தான் வர்றாரு. ஆனா வர்றப்ப என்ன சொல்றாருன்னா, நான் முப்பது ஆண்டுகளாக ஆய்வு பண்ணேன்றாரு.
ம்.
முப்பது ஆண்டா நம்ம ஒரு விஷயத்தை ஆய்வு பண்றோம்னா முப்பது ஆண்டுகள் ஏதாவது எழுதியிருப்போம், பேசியிருப்போம், ஏதாவது வந்திருக்கும்ல.
ம்.
இப்போ பதினைந்து ஆண்டுகளாக ஆய்வு செய்யக்கூடிய ஒரிசா பாலு அவர்களுக்கு முன்பாகவே அதே காலகட்டத்துக்கு நான் வந்து மூத்தவன் அப்படின்ற ஒரு கருதுகோளை முன் வச்சுதான் அவர் உள்ளே வர்றாரு.
ம். ஒரிசா பாலு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் பரவலாக பேசும்போது குமுதத்திலையும் அவர் இந்த விஷயத்தை எடுத்து பேட்டி போட்டிருக்கிறார்.
ம் வந்திருக்கு. ஆதாரபூர்வமா அவர் தான் மூத்தவர்.
அவரே அந்த முத நாள் ஆய்வு பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து கொடுக்கல. அவர் அதற்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு முப்பது ஆண்டு அவர் ஆய்வு பண்ணியிருக்கிறார்.
ஆமா, பண்ணியிருப்பாங்க. ஆமா,
அப்பதான் அந்த ஒரு முப்பது ஆண்டுக்கு பிறகு நாற்பத்தஞ்சாவது ஆண்டுல வந்து பேசுறாரு. ஆனா அவரு
வர்றப்பே முப்பது ஆண்டு இல்லைங்களா? இப்போ வந்துட்டு சொல்லுவாங்கல்ல, உதயநிதி வந்து பிறந்தவொடனே கட்சியில உறுப்பினர் ஆயிட்டாரு, அதனால மூத்த உறுப்பினருங்கிற அடிப்படையில பதவி கொடுத்தோம்னு சொன்ன கதை தான் உள்ள வர்றப்பே முதல்ல.
ம் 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 சரி.
ரெண்டாவது, இப்போ தமிழர்கள் வந்து வந்தேரிகள் அப்படின்னு அந்த கோட்பாட்டை முன் வச்சு அவர் எழுதின நூலுக்கு தான் அவருக்கு வந்து முனைவர் பட்டமே வழங்கப்பட்டது.
ம் ம்
அவர் என்ன சொல்றாருன்னா வந்துட்டு சிந்து சமவெளியிலிருந்து தான் தமிழர்கள் வந்தார்கள் அப்படின்னு அவரு.
அதுக்கும் ஆர்ஜின் வந்து எங்கன்னா ஆப்பிரிக்கனுடைய ஜெனட்டிக்கில் தான் அவங்க வராங்க.
ஆமா, அதாவது தமிழர்கள்ங்கிறவங்க சிந்து சமவெளியிலேருந்து வந்த வந்தேரிகள்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுதான் அவருடைய முதல் நூலுடைய சாராம்சம். இந்த நூலுக்காகத்தான் அவருக்கு முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது.
ம் ம்
ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு தொல்லியல் துறையுடைய இரும்பு காலத்தினுடைய முடிவுகள் வந்திருக்கு இல்லைங்களா? இந்த முடிவுகளின்படி, தமிழ்நாடு தொல்லியல் துறை முடிவுகளின்படி ஆறு பாலகிருஷ்ணனுடைய ஆய்வு தவறான ஆய்வு.
ம் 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 எப்படி?
ஏன்னா இங்கே வந்துட்டு இரும்பு காலம் நடக்குது.
ம்
கிமு மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சுல தமிழ்நாட்டுல இரும்பு காலம் நடக்குது.
ம் ம்
உலகத்திலேயே முதன் முதலாக இரும்பு காலம் தமிழ்நாட்டுல நடக்குது.
ம் ம்
இந்த காலகட்டத்துல சிந்து சமவெளியில வந்துட்டு வெண்கல காலம் தான் நடக்குது.
ம்
அப்போ அதற்கு மூத்த அதை விட நவீனமான நாகரிகம் தமிழ்நாட்டுல இருந்ததுன்றதுக்கான ஆதாரம் வந்துடுது.
ம் இதுலயே வந்துடுது. ம்
அப்போ அவருக்கு கொடுக்கப்பட்ட முனைவர் பட்டத்தை திரும்ப பெறணுமா இல்லையா?
கட்டாயம் திரும்ப பெற்றிருக்கணும்.
ஆனா என்ன பண்றாங்கன்னா இவங்க அவருக்கு கூப்பிட்டு தமிழாராய்ச்சி நிறுவனத்தினுடைய தலைவர் பதவி எதுக்குன்னா இதே மாதிரி இன்னும் நாலு ஆய்வு பண்ணுங்க.
ம் ம் ம்
அவங்களுடைய நோக்கம் என்ன, தமிழன்னா வந்தேரின்னு சொல்லணும், தமிழனா அவமானப்படுத்தணும், காட்டு மிராண்டின்னு சொல்லணும், மலம்னு சொல்லணும், வந்தேரின்னு சொல்லணும்.
ம் ம்
இதுதான் அவங்களுடைய நோக்கம்.
ம்
இந்த நோக்கத்தை அசிங்கப்படாம யார் வந்து முன்வைக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் இவங்க எல்லாம் செய்வாங்க.
ம்
அந்த நோக்கத்துக்கு மாறாக யார் உண்மையை சொல்றாங்களோ அவங்கள வந்து எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ அது அதான் ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளேயே அடைச்சிட வேண்டியது.
ம்
நான் வந்துட்டு இந்த நூலை எழுதுறப்பெல்லாம் நான் வந்து தமிழ் தேசிய அடையாளத்துலலாம் இல்லை, நான் வந்துட்டு ஒரு பொதுவான மனிதன், ஒரு பொதுவான இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், எழுத்தாளராக இருந்திருக்கேன்.
இல்லை, எழுத்தாளராக தான் வரீங்க, ஆய்வாளராக இருக்கிறீங்க.
அது அது இன்னும் ஆய்வுத்துறையில பணியாற்றுறேன்னா என் துறையில நான் பட்டமும் வாங்கியிருக்கேன் இல்லைங்களா?
ம் ம்
அப்போ ஒரு பொதுவான நபர் வந்தா கூட ஒருவேளை அவருடைய கருத்து தமிழ் தேசியத்துக்கு பயன்படும்னா அவர் எப்படி ஒழிக்கிறது?
ம் ம் ம்
அது பேச இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இங்க வந்துட்டு முத முதல்ல பூம்புகார் பத்தி ஆய்வு பண்ணவர்கிட்ட இப்பவே பேசுனீங்கன்னா ஐயோ என்கிட்ட பேசாதீங்கம்பாங்க. ஏன்னா அவ்வளவு அழுத்தம் அவங்களுக்கு. நீங்க இதெல்லாம் பேசுனீங்கன்னா நீங்க வந்து திரும்பியே போக முடியாது.
ம் ம்.